மக்களே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வெயில் ஒன்றும் குறைஞ்ச பாடில்லை. காலையில் சுள்ளுன்னு வெயில் தான். அந்த காலையில் நேரம் தான் நம்மளுக்கு தோட்டத்தில் வேலை. இன்றைக்கி வந்து ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹேர்ப்ஸ் எடுத்துக்கிட்டேன். கரும்பூலா இது வந்து கொஞ்சம் விட்டாலும் தோட்டத்தையே போட்டு அடைச்சிக்குது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் கட்டாயமாக இவங்களை எடுத்தே ஆகணும். இதில் விதைகள் வர்றக்கே நான் விடுறதே இல்லை. எனக்கு விதைகளை பார்க்கணுன்னு ஆசை. என்னமோ எனக்கு விதைகளே வர்றதில்லைங்க. ஏன்னா அடிக்கடி இந்த இலைகளை கட் பண்ணி எடுத்துறதுனாலையே என்னவோ. அப்புறம் செம்பருத்தி பூக்கள், நாட்டு செம்பருத்தி இலைகள், முடி நல்லா கரு கரு கருன்னு வளர்கிறதுக்கு. அப்புறம் செம்பரத்தை இலைகள், இது வந்து நல்லா வழுவழுப்பு கொடுக்கறதுக்கு ஹேர் ஆயிலில் சீயக்காயில் ஆட் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து பெரிய போராட்டம், நொச்சி மரம் கருநொச்சி அப்படியே ஹைட்டு போயிடுச்சு. இந்த கருநொச்சி பூக்கள் வந்து மைல்டாக ஒரு ஸ்மெல் இருக்குது, இதில் நான் சொல்லியிருக்கேன். தேன் பூச்சியில் எத்தனை வகை இருக்கோ அத்தனை தேன் பூச்சியும் இந்த கருநொச்சி பூக்களை சுற்றிக்கிட்டே இருக்குங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். Happy gardening.